என்ன ட்ரம்ப் வந்து அவர் சொல்கிறார், நான் தான் சொன்னேன், இருபத்தொம்போது முறை சொன்னேன் அப்படின்னா அவருக்கு சில காரணங்கள் இருக்குது.
ஆமா.
உலக அளவில் அவருக்கு வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர், கூடவே எனக்கு ஒரு நோபல் பிரைஸ் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் பார்க்குறாரு.
சரி.
அதனால தான் அங்கே ஓகே உக்ரைன் ருஷ்யா போரை நான் வந்த உடனே நிறுத்தி விடுவேன்னு சொன்னார். நிறுத்தினாரா? உடனே இப்போ என்ன பண்ணிருக்கிறாரு, கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் நடுவில் பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைப்போம் அப்படிங்கிறாரு. உங்க நீங்கள் என்ன உலகம் முழுவதும் பஞ்சாயத்து பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்களா?
ம்.
கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவரா? ரெண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி பிரதமராக வந்த பிறகு இவங்களால் அதை சகிச்சுக்க முடியல. அவங்களுக்கு வந்து இது எப்படா எதிர்கொள்றதுன்னு தெரியல. அதனால தான் பல்வேறு சக்திகள் எடுத்துக்கிட்டு வந்து ந நரேந்திர மோடியை எப்படியாவது பதவியில் இறக்கணும். கடைசியாக அவர் அவங்க யூஸ் பண்ண ஆயுதம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, பாகிஸ்தான்லேருந்து தான் வந்தாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அதாவது தீவிரவாதம் நடக்கிறது, ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பாகிஸ்தானுடன் இணைக்காதீர்கள் அப்படிங்கிறாரு.
ம்.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன பேசினாலும் அவங்க, அதாவது பாகிஸ்தானில் இருக்கிறவங்க, பாகிஸ்தான் இராணுவமாகட்டும், பாகிஸ்தானுடைய உளவுத்துறையான ஐஎஸ்ஐ ஆகட்டும், எல்லாரும் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து அவங்களுடைய பிரச்சாரகர்கள் மாதிரி இருக்கிறீங்களே தவிர இந்திய குடிமகனாக இல்லை.
சார், மோடி அவர்கள் சொல்றாரு, எந்த உலகத் தலைவரும் இந்த போரை நிறுத்தவில்லைன்னு ஒரு தடவையும், எந்த தலைவரும் நிறுத்தவில்லைன்னு இன்னொரு தடவையும் சொல்றாரு. ஏன் ட்ரம்ப் நிறுத்தலைன்னு சொல்ல வேண்டியது தானே?
அவங்க கொல்லப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள்னு சொன்னாலும் பிரச்சனை வரும், இந்துக்கள்னாலும் பிரச்சனை வரும்.
ஓகே.
அதுதான் டிப்ளமசி. அதாவது பாராளுமன்றத்தில் பேசும்போது ஒரு தராதரத்தோட நீங்கள் பேசணும்.
சரி.
பிபின் ராவத்துடைய ஹெலிகாப்டரு கொடைக்கானல் போயிட்டு இருக்கும்போது அது மோ சிகரத்தில் மோதி அந்த சீதோஷ நிலை சரியில்லைங்கிறதுனால இருட்டில் கீழே விழுந்தது.
ஓகே.
அதுக்கு கூட இவங்க என்ன பண்ணாங்க, உடனே பிரதமர் மோடி வேண்டும் என்று அவரை சாகடித்து விட்டார்.
ம்.
இந்த மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க.
Best Properties and Management, contact seven double six seven double zero eight nine double nine.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் வாசுதேவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், ஆபரேஷன் சிந்தூரை பற்றி நேற்று பாராளுமன்றத்தில் கடுமையான விவாதங்கள் நடைபெற்றது. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், இருபத்தொன்பது முறை ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் தான் போரை நிறுத்தினேன்னு சொல்கிறாரு, பிரதமர் மோடியால் எழுந்து நின்று ட்ரம்ப் பொய் சொல்கிறாருன்னு சொல்ல முடியுமா அப்படின்ற வார்த்தையை கேட்குறாரு.
ஆமாம், நானும் கேட்டேன், ட்ரம்ப்பை பொய்யர் அப்படின்னு நீங்கள் சொல் சொல்லுங்கன்ட்டு எப்படியாச்சும் அந்த வார்த்தையை மோ த பிரதமர் மோடியுடைய வாயிலிருந்து வெளியில் எடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு.
ம். ம். ம்.
அப்படி எடுக்கிறதுனாலையாவது ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் இருக்கிற நட்பு அஹ், சிதையுமா அப்படிங்கிற மாதிரி அவருடைய எண்ணமாக இருக்குது.
ஓகே.
அதாவது நம்ம ஒரு ஒரு அரசியல் அரசியல் நடத்துகிறவங்க, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவங்க, எதிர்க்கட்சி கிடையாது, அந்த ஒரு சித்தாந்தத்தை கொ- இருக்க கொண்டிருக்கிறவங்க தான்.
ம். ஓகே.
அவங்களுக்கும் நாட்டுப்பற்று இருக்கணும், நம்ம நாட்டுக்கு மேலே ஒரு அக்கறை இருக்கணும், நம்ம மக்களுடைய நல நலத்தின் மேலே அக்கறை இருக்கணும், நம்ம இராணுவத்தின் மேலே நம்பிக்கை இருக்கணும்.
ம். ஓகே.
அதெல்லாத்தையும் விட்டுட்டு அவர் இந்த மாதிரி பேசுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு எப்படியாவது ஆஹ், நரேந்திர மோடியை ம மட்டம் தட்டி அவருக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற அந்த இப்போதைக்கு இருக்கிற அந்த சுமூக உறவை எப்படியாவது குலைக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு.
ம்.
இன்றைக்கி காலையில் ட்ரம்ப் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு, நீங்கள் பாருங்கள்.
புரியுது. ம்.
இந்தியாவுடனான வர்த்தக வரி வ- பேச்சுவார்த்தை, டேரிஃப் பேச்சுவார்த்தை இன்னும் முடிவடையவில்லை அப்படிங்கிறாரு.
ம்.
நாளைக்கு தான் டி டேட்டு, நாளைக்கு லாஸ்ட் டேட்டு.
ஓகே.
நாளைக்குள்ளே நாம் இன்றைக்கி சைன் பண்ணணும், நீங்கள் நைட் சைன் பண்ணி ஆகணும், நான் பண்ண மாட்டோம். ஜூலை ஒன்பதாம் தேதி டைம் கொடுத்துருந்தாரு, இந்த மாதம் ஒன்பதாம் தேதி.
ம்.
அதையும் நாம் வந்து முடியாது அப்படின்னுட்டோம்.
ம்.
பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய அஞ்சு பேர் அங்கே உட்காந்துட்டு வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க அமெரிக்காவில், எந்தெந்த பொருள்களுக்கு எந்தெந்த மாதிரியான வரி விகிதம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி அதான், அதாவது வேறு எந்த நாட்டுக்குமே இந்த அளவுக்கு ஒரு கன்செஷன், ஒரு சலுகை கொடுக்காத ஒரு ட்ரம்ப்பு நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது இவங்களுக்கெல்லாம் வைத்தெரிச்சல்.
ம். ம்.
அதனால தான் இவங்க வந்து திருப்பி திருப்பியும் அவன், அதாவதுங்க நம்ம இராணுவம் அங்கே போயிட்டு என்னென்ன சேதம் பண்ணினாங்க, எவ்வளவு தீவிரவாதிகளை கொலை பண்ணாங்க, எவ்வளவு விமானங்கள் சேதமடைந்தன அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை.
ம். ம்.
நம்மளுக்கு எவ்வளவு சேதமாச்சு விமானங்கள், நம்மளுக்கு எவ்வளவு உயிர் சேதமாயிற்று, இது மாதிரிலாம் இவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர, இப்போ இந்த மாதிரி கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டிஸ்கஷனே அவசியம் கிடையாது.
ம். ம். ம்.
ஏன்னா ட்ரம்ப் வந்து அவர் சொல்கிறார், நான் தான் சொன்னேன், இருபத்தொம்போது முறை சொன்னேன் அப்படின்னா அவருக்கு சில காரணங்கள் இருக்குது.
ஆமா.
உலக அளவில் அவருக்கு வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர். ஏன்னா அமெரிக்க பொருளாதாரம் டவுனில் இருக்குது ரொம்ப நாளாகவே, அகதிகள் பிரச்சனை இருக்குது, பார்டர் எல்லை பிரச்சனைகள் இருக்குது.
ஓகே. ம். ம்.
அவருக்கே வந்து இன்னும் முடியாமல் இருக்குது, இன்னும் மூணு வருஷத்தை நான் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு அவர் பார்க்குறாரு.
ஓகே.
கூடவே எனக்கு ஒரு நோபல் ப்ரைஸ் கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் பார்க்குறாரு.
சரி.
அதனால தான் அங்கே ஓகே உக்ரைன் ருஷ்யா போரை நான் வந்த உடனே நிறுத்தி விடுவேன்னு சொன்னார். நிறுத்தினாரா?
ம்.
அடுத்த நாள் நிறுத்திடுவேன்னு சொன்னார். நிறுத்தினாரா? அவர் வந்து ஒரு வருஷம் ஆச்சு.
இல்ல. ம்.
இப்போது இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினாலாவது நம்மளுக்கு வந்து ஒரு நோபல் ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்களான்னு பார்த்தாரு.
ம்.
அதுவும் நாம் வந்து சொல்லிவிட்டோம், நீங்கள் வந்து அதெல்லாம் சொல்ல வேண்டாம், உங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம்.
உடனே இப்போ என்ன பண்ணிருக்கிறாரு, கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் நடுவில் பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைப்போம் அப்படிங்கிறாரு.
ம்.
உங்கள் நீங்கள் என்ன உலகம் முழுவதும் பஞ்சாயத்து பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்களா?
ம். ம்.
நீங்கள் என்ன கண்டாய் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவரா? அந்த அளவுக்கு அவங்க இருக்கும்போது இவருக்கு புரியணுமா வேண்டாமா? ப்ராப்ளம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி பிரதமராக வந்த பிறகு இவங்களால் அதை சகிச்சுக்க முடியல.
ஓகே.
அவங்களுக்கு வந்து எப்போவுமே கையில் அரிப்பு இருக்கும், ஆட்சிக்கட்டில் உட்காந்துருக்கணும், ஆட்சிக்கட்டில் உட்காரணும்னுட்டு.
ம்.
மூன்றாவது முறையாக தோத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோத்த பிறகு அவங்களுக்கு வந்து இது எப்படா எதிர்கொள்கிறதுன்னு தெரியல.
ம்.
அதனால தான் பல்வேறு சக்திகள் எடுத்துக்கிட்டு வந்து ந நரேந்திர மோடியை எப்படியாவது பதவியில் இறக்கணும்.
ம்.
கடைசியாக அவர் அவங்க யூஸ் பண்ண ஆயுதம் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஜெகதீப் தங்கர், துணை ஜனாதிபதி.
ம்.
ஹிண்டன்பர்க் ட்ரை பண்ணாங்க, அடானி ட்ரை பண்ணாங்க, மா மாதவி பூச்சு ட்ரை பண்ணாங்க. மாதவி பூச்சுன்னா செபியினுடைய சேர்மனாக இருந்தாங்களே, அவங்க அவங்கள ட்ரை பண்ணாங்க, முடியல.
ஓகே. ம்.
அதுக்கப்புறமா சீனாவை வச்சு ட்ரை பண்ணாங்க, பாகிஸ்தானை வச்சு ட்ரை பண்ணாங்க, அமெரிக்காவை வச்சு ட்ரை பண்ணாங்க, கனடாவை வச்சு ட்ரை பண்ணாங்க.
ம்.
கனடாவில் சீக்கியர் ப்ரா பிரச்சனை இருக்குது, அதை வச்சு ட்ரை பண்ணாங்க, எதுவுமே முடியல.
ம்.
அதுக்கப்புறமா இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வச்சு ஏதாவது ஒரு கலவரம் பண்ணி, ஒரு மத கலவரம் பண்ணி எதாவது பண்ணலாம் அப்படின்னு பண்ணாங்க, அதுவும் தோத்துட்டாங்க.
ம்.
கடைசியில் அம்பானி பற்றி சொன்னாங்க, அடானி பற்றி சொன்னாங்க, அதுவும் அவங்களுக்கு பருப்பு வேகலை.
சரி. ம்.
கட்ட கடைசியாக அவங்க கையில் எடுத்த ஆயுதம் சீக்ரெட் அண்டர்ஸ்டாண்டிங் வித் துணை ஜனாதிபதி.
ம்.
அதை தான் அது தெரிஞ்ச உடனே ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணாமல் ம மத்திய அரசு என்ன பண்ணு, நரேந்திர மோடி அமித்ஷா கம்பைனை நீங்கள் சாதாரணமாக இடம் போட்டுடாதீங்க. தீ, நெருப்பு, பகை, இது ரெண்டுமே கடைசி வரைக்கும் அழித்து தள்ளணும்.
ம். ம்.
அதை தான் அவங்க பண்ணாங்க. நீ ஒரு நிமிஷம் கூட அங்கே பதவியில் தொடர முடியாதுன்னு சொல்லி அவரை ராத்திரி ஒம்போதரை மணிக்கு குடியரசுத் தலைவர் கிட்ட போய் ரிச ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்க வச்சு வச்சாங்க.
ம். ஓகே.
அதாவது நீங்கள் எவ்வளோதான் இவங்க முயற்சி பண்ணினாலும் எல்லா முயற்சிகளிலையுமே இவங்களுக்கு தோல்வி மயமாக தான் இருக்குது.
ம்.
ஜெகதீப் தங்கர் கடைசி. இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஆயிருக்குங்கிறத அவங்க எல்லாருமே தெரியும். இவங்க தான் நம்ம நாட்டை, நம்ம இராணுவத்தை பற்றியோ, நம்ம உள்துறை உள்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், பிரதம மந்திரி பேசுவதை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. ஆனால் பாகிஸ்தானில் என்ன பேசிக்கிறாங்களோ அதை தான் இவங்க பேசுகிறாங்க. இன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறாங்க, பஹல்காமில் ஆண்களை இந்து அடையாளம் இருக்கிறதா என்று ஆடைகளை கழற்றி உறுதிப்படுத்தி அதுக்கப்புறமா தான் சுடுறாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு நான் என்ன சொல்லுவேன், கல்மா தீவிரவாதம் சொல்லுவேன்.
ம்.
அதாவது ஒரு சிம்பிளாக காஷ்மீர், இந்தியா பாகிஸ்தான் ப்ராப்ளம் கிடையாது, எல்லை தகராறு கிடையாது.
ம்.
அதையெல்லாம் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிருக்கிறாங்க.
ம்.
ஹிந்துக்களுக்கு எதிரான தீவிரவாதம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்கு போயிட்டாங்க.
ஓகே. ம்.
கல்மா படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம், கல்மா படிக்கலாம்னு சொன்னால் உங்களை சுட்டுடுவோம், இந்த இடத்துல போய் வச்சுருவோம் அப்படின்ட்டு.
ஓகே. ம்.
அந்த மாதிரி தான் ஆச்சு. அவங்க வந்து காஷ்மீர் பா பாகிஸ்தான் தான் வர்றாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. எல்இடி லஷ்கர் இ தொய்பா அவங்களுடைய இன்னொரு ஸ்பிளிண்டர் குரூப்பு டிஆர்எஃப் அப்படிங்கிற ஒரு ஃப்ரம் ஃப்ரண்ட்டு இவங்க தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியுது.
ம். ம்.
அவங்களுடைய ஆரிஜின் வந்து பாகிஸ்தானில் தான் இருக்குன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, பாகிஸ்தான்லேருந்து தான் வந்தாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அதாவது தீவிரவாதம் நடக்கிறது, ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பாகிஸ்தானுடன் இணைக்காதீர்கள் அப்படிங்கிறாரு.
ம்.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன பேசினாலும் அவங்க, அதாவது பாகிஸ்தானில் இருக்கிறவங்க பாகிஸ்தான் இராணுவமாகட்டும், பாகிஸ்தானுடைய உளவுத்துறையான ஐஎஸ்ஐ ஆகட்டும், பாகிஸ்தான் மீடியாக்கள் ஆகட்டும், நாளிதழ் நாளிதழ்கள் ஆகட்டும், எல்லாரும் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போது நீங்கள் வந்து அவங்களுடைய பிரச்சாரகர்கள் மாதிரி இருக்கிறீங்களே தவிர இந்திய குடிமகனாக இல்லை அப்படிங்கிறது.
ம்.
அதைத்தான் வந்து நரேந்திர மோடி ரொம்ப கிளியராக சொன்னார்.
புரியுது.
நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆப்போசிஷன் வரிசையில் தான் நீங்கள் உட்கார போகிறீங்க அப்படின்ட்டு அமித்ஷா சொன்னார்.
புரியுது. சொன்னாரு.
ஜெய்சங்கர் ரொம்ப கிளியராக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக புட்டு புட்டு பாயிண்ட் பை பாயிண்ட்டு என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறாரு.
ம். சார், ஆனா ராகுல் காந்தி கேட்ட ஒரு சிம்பிள் லாஜிக்கான ஒரு கேள்வி. அப்போ ட்ரம்ப் வந்து போரை நிறுத்தல. அ பாகிஸ்தானோட ராணுவ தளபதி வந்து ட்ரம்ப்போட சேர்ந்து உணவு சாப்பிடுறாரு. நம்ம மோடி அங்க இல்ல. நம்ம பிஎம் அங்க இல்ல. அப்படின்ற ஒரு கேள்விய கேட்கிறாரு.
ஆமாம், கரெக்டு. அமீர் முனீரை கூப்பிட்டு இது டின்னர் கொடுத்தது, அதுக்கப்புறமா அவருக்கு ஏதோ ஒரு பதவி ஏதோ சம் கௌரவிச்சாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டோம்.
ம். ஆமா. ம்.
அதுக்கு காரணம் வந்து அங்கே அந்த இது இருக்கு இல்லையா, அந்த சகாய் ஹில்ஸு கிரானா ஹில்ஸில் உள்ளுக்குள்ளே அந்த அணு ஆயுத குவிப்பு இருந்தது.
ஓகே. ம்.
நம்ம என்ன பண்ணிட்டோம், வாச பக்கமும் ட பாம்பு போட்டோம், கொல்லை பக்கமும் பாம்பு போட்டோம், நடுவில் மாட்டிக்கிச்சு.
சரி.
அது யாரோடதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது வந்து பாகிஸ்தானோடது கிடையாது.
ம்.
அது அமெரிக்காக்காரன் நம்மளுக்கு தெரியாமல் நம்ம பக்கத்தில் நம்ம அண்டை நாட்டில் நம்ம பார்டர் பக்கத்தில் கொண்டாந்து குமிச்சு வச்சுருக்கிறான்.
ம். ம்.
அது நம்மளுக்கும் தெரியும், ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கி தான் தெரியும்.
ம்.
ஆனால் நம்ம இராணுவ அதிகாரிகளுக்கு அரசுகளுக்கு, ஏன் இவர் மன்மோகன் சிங் இருந்தபோது கூட அவருக்கு டெஃபினெட்லி அந்த புரிதல் இருந்திருக்கும், அவங்களோட தான் இது அப்படின்ட்டு.
ம்.
அதனால தான் அவ்வளவு துல்லியமாக போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு வந்தாங்க, பாம் ட்ராப் பண்ணிட்டு வந்தாங்க.
ஓகே.
ஸோ அவருக்கு எப்படியாவது பாக்க இப்போ இந்த காரணத்தினால அவங்க பார்க்க திருப்பி சீனா பக்கம் போகக்கூடாது இல்லையா? ஃபஸ்ட்டு அவங்க சீனாவுக்கு தான் போனாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க சொல்லித்தான் அவங்க வந்து அமெரிக்காவை கூப்பிட்டு அமெரிக்கா அமெரிக்க அரசை கூப்பிட்டு இவங்களை நிறுத்த சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறமா அவங்க நம்மக்கிட்ட சொல்லும்போது இவர் என்ன சொல்கிறாரு, நீ யார், நீ என்ன இதா பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு வந்துருக்கியா, கிளம்பு, டிஜிஎம்ஓ தான் கரெக்டான வழி.
ம். ம்.
நீங்கள் மனு போடுறீங்க அப்படின்னா, போர் நிறுத்தத்துக்கு மனு போடுறீங்கன்னு சொன்னோன்னா மூணாவது ஆளை நாலாவது ஆளை ஏன் கூப்பிட்றீங்க? நேராக டைரெக்டாக வந்து பேச வேண்டியதானே.
ம்.
அதுக்கு தானே எல்லா கண்ட்ரீஸ்லேயும் வழக்கம் அதுதான்.
ம்.
டிஜிஎம்ஓன்னு ஒன்று இருக்கும், டிஜிஎம்ஓ டு டிஜிஎம்ஓ பேச்சுவார்த்தை நடக்கும்.
சரி.
அதுக்கப்புறமா அவங்க மனு போடுவாங்க. D G M O is not a political authority to decide.
ம்.
அவங்களுக்கு அத்தாரிட்டி கிடையாது, மிலிட்ரி அத்தாரிட்டியும் கிடையாது. He is only a communicator. அவர் தான் கொண்டு போயிட்டு மிலிட்ரிக்கு கொடுப்பாரு. மிலிட்ரி வந்து கவர்மெண்ட்டு கொடுக்கும். கவர்மெண்ட்டு வித் பிரசிடென்ட்னுடைய கன்சென்ட்டில் தான் அவங்க வந்து இதெல்லாம் டிசைட் பண்ணாங்க. ஏன் பிரசிடென்ட் அப்படின்னா, பிரசிடென்ட் தான் முப்படை தளபதி, எல்லா முப்படைகளுக்கும் அவர் தான் பெரியவர், அவருடைய கமாண்டில் தான் இதெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த
ம். சரி. ம். ஆனா அவரோட கமெண்ட்ல நடக்கலன்றது தான் பிரச்சனையாவே நேத்து ஃபுல்லாவே பேசப்பட்டது.
அதுதான் நான் சொல்கிறேன். அந்த டிஜிஎம்ஓ டு டிஜிஎம்ஓ தான் பேச முடியும் அப்படிங்கும்போது டிஜிஎம்ஓகிட்டேருந்து அவங்க கான்டாக்ட் பண்ணின உடனே இவங்க ஓகே அப்படின்ட்டாங்க.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வாரம் பத்து நாள்லாம் தேவை கிடையாது.
ம்.
மொத்தமாக இருபத்தி ரெண்டு நிமிஷம் தான் இவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு.
ம்.
ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி வந்து நைட்டு போய் பார்த்துருக்குறாங்க.
ஓகே.
அது ஏதோ மிஸ்டேக் ஆகிருக்கு.
ம்.
ஆனால் விமானம் விழுந்தது அப்படிங்கிறாங்க. எந்த விமானமும் விழலை, உயிர் சேதம் ஆகலை, தவறுகள் நடந்திருக்குது.
ம்.
ஆனால் அந்த தவறுகளெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் திருத்திக்கிட்டு ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இரவு, அதாவது ஒன்பதாம் தேதிக்கு பத்தாம் தேதிக்கு இடைப்பட்ட இரவில் போயிட்டு இருபத்தி ரெண்டு நிமிஷத்தை அடிச்சுட்டு வந்துட்டாங்க அவங்க.
ம். ம்.
Only twenty two minutes it has taken for Indian army, Indian defence forces.
ம்.
I mean எவ்வளவு விமான நிலையங்களுடைய அந்த ரன்வேகள்லாம் சேதப்படுத்தினாங்க, எவ்வளவு தீவிரவாத முகாம்கள் தகர்க்கப்பட்டன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
ஓகே. ஓகே. ஓகே.
எல்லாம் பார்த்த பிறகும், அதாவது நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் எதையுமே நம்ப வேண்டாம். அட்லீஸ்ட்டு you show உங்களுடைய அந்த தேசப்பற்று அப்படிங்கிறத நீங்கள் நம்
இல்ல காங்கிரஸ்க்கு தேசப்பற்று இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக அவங்களுக்கு தேசப்பற்று இல்லை. ஏன்னா அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுடைய ஊதுகுழலாகத்தான் பேசுகிறாங்க. அவங்க அவங்க வந்து ஆல் ஓவர் ஆல் ஓவர் இந்த பத்து பன்னெண்டு வருஷமாக நான் பார்க்குறேனே, பாக்கி அதர்வைஸ் மணிசங்கர் ஐயர் எதுக்கு சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் பாகிஸ்தானில் போய் ஒரு ரகசிய மீட்டிங் போட்டுட்டு மோடி வந்துட்டார், மோடியை எங்களால் அப்புறப்படுத்த முடியாது, நீங்கள் தான் எதாவது பண்ணணும்னு சொல்லணும்.
சார். ம். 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 ம்.
சொல்லுங்கள் நீங்கள்.
ம்.
அதே மாதிரி பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தணும் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அக்ரம் எல்லை தாண்டி தீவிரவாதம் எவ்வளவோ ட்ரிப்பு அவங்க ச சமயத்தில் கூட வந்திருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட மன்மோகன் சிங் பீரியடில் மட்டும் பதிமூணு ச இது வந்தது. அதுக்கு முன்னால் ஒரு பீரியடில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ட்ரிப்பு வந்திருக்குது.
ம்.
அதெல்லா எல்லா சமயத்துலேயுமே கூட இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க?
ம்.
ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மேக் இன் இந்தியா ஸ்கீமில் நம்ம நாடே தயாரிக்கிற ஏவுகணைகள், நம்ம நாடே தயாரிக்கிற இந்த மற்ற தளவாடங்கள், இராணுவ தளவாடங்கள், இதை வச்சு ப்ரெசிஷன் பாம்பிங் போட்டு இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் ஒரு நாட்டினுடைய மிரட்டலை கதையை முடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம். ம்.
அதைத்தான் நம்ம வந்து பாராட்டணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பாகிஸ்தானுடைய உது ஏன் அவங்களுக்கு பாகிஸ்தான் ப்ராப்ளம் அப்படின்னா, அவங்களுக்கு ஓட்டு போடுறது எல்லாமே இஸ்லாமியர்கள் தான்.
புரியுது. ம். ஓகே.
கட்டாக்கட் கட்டாக்கட் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருவோம், மாதத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அக்கௌண்ட்டில் விழுந்துருன்னு சொல்லிட்டு வித் சிக்னேச்சர் அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ஓகே.
அது பாவம் இந்த இஸ்லாமிய பெண்கள்லாம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதம் எலெக்ஷன் முடிஞ்சு ஜூன் மாதம் அவங்க வந்து அந்த கோஆபரேட்டிவ் பேங்க்ஸில் போய்ட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இது பணம் போடு அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல.
ம்.
அந்த ஏமாந்துட்டாங்க. தாங்கள் ஏமாற்றப்பட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை, அந்த ஒரு உணர்வு இருந்தாலும் கூட இஸ்லாமியர்கள் திருப்பியும் அவங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, காங்கிரஸ் கட்சி தான் ஓட்டு போடுவாங்க.
ம். ஓகே. ம்.
எப்படிங்க டிஎம்கே வந்து க இஸ்லாமியர்களை பகைச்சிக்க விரும்பலையோ, எப்படி விஜய் வந்து இஸ்லாமியர் இஸ்லாமியர் கிறிஸ்தவ சிறுபான்மையினர் வாக்குகளெல்லாம் அள்ளிக்கிட்டு போகிறதுக்கு தடுக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணுறாங்களோ, அதனால தானே தகைசால் விருது அப்படிங்கிற ஒரு ஒரு இஸ்லாமியரை கூப்பிட்டு கொடுத்தாங்க.
ம்.
பத்து லட்சம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது சார்.
ம்.
ஆனால் நீங்கள் தகைசால் விருதுக்கு அவர் தகுதியா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறமா ஏன் நீங்கள் அதை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு இஸ்லாமியருக்கு கொடுக்க முதல் காரணமே இஸ்லாமியர்களை திருப்திப்படுத்தி விஜய் பக்கம் போகாதீங்கடாப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான்.
ம். ம். ஓகே.
இதைத்தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், you come back to main stream. நம்ம நாட்டை பற்றி நீங்கள் யோசிங்க, அண்டை நாடை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் அண்டை நீங்கள் அண்டை நாடுகளை பற்றி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இருபது வருஷம் இல்லை முப்பது நாற்பது வருஷம் கூட நீங்கள் வந்து ஆப்போசிஷன்லாம் இருக்க முடியும்.
Okay sir. Sir Modi அவர்கள் சொல்றாரு, எந்த உலகத் தலைவரும் இந்த போரை நிறுத்தவில்லைன்னு ஒரு தடவையும், எந்த தலைவரும் நிறுத்தவில்லைன்னு இன்னொரு தடவையும் சொல்றாரு. ஏன் ட்ரம்ப் நிறுத்தலைன்னு சொல்ல வேண்டியது தானே?
இதில் எப்படி இருக்குன்னு கேட்டால், இது கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக தான் பேச முடியும்.
ம். சரி.
அதாவது பொருள் பொதிஞ்சுதான். ஒரு ஒரு டிஸ்கஷனில் என்னாச்சு, காஷ்மீரில் ஏதோ ஒரு இதில் கொல்லப்பட்டவர்கள் வந்து அவர்கள் இஸ்லாமியர்களா ஹிந்துக்களா அப்படின்ட்டு ஓவைசி கேட்குறாரு.
ம். ஓகே.
அதுக்கு அமித்ஷா சொல்கிறாரு, அங்கு கொல்லப்பட்டவர்கள் இந்தியர்கள் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அவங்க கொல்லப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள்னு சொன்னாலும் பிரச்சனை வரும், ஹிந்துக்கள்னாலும் பிரச்சனை வரும்.
ஓகே. ஓகே.
அதுதான் டிப்ளமசி. அதாவது பாராளுமன்றத்தில் பேசும்போது ஒரு தராதரத்தோடு நீங்கள் பேசணும்.
ம்.
அதை தான் நரேந்திர மோடி பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு, யாருமே எங்களை வற்புறுத்தவே இல்லை, போரை நிறுத்துங்க, நான் யாருமே வற்புறுத்தலை, நாங்கள் தான் நிறுத்தினோம். நாங்கள் எப்படி நிறுத்தினோம்?
ம்.
ப்ராப்பர் சேனல், நீ அப்ளிகேஷன் நீ போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் தான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் தான் எங்களுக்கு அப்ளிகேஷன் வரணும்.
ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் சேனலில் வந்ததுனால நாங்கள் போரை நிறுத்தினோம்.
ஓகே.
ஓகே. ஆனால் சிந்து நதி ஒப்பந்தம் தொடருது.
ம்.
அதாவது அது வந்து ரத்து பண்ணிட்டோம்.
ம்.
இன்னுமே நாம் வந்து அதை திருப்பியும் சலுகை கொடுக்க போகிறதில்ல.
ம்.
அதே மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் வந்து இப்போதைக்கு சஸ்பெண்டட் தான்.
ம்.
அதாவது இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, தொடரப்போகிறது.
சரி. சொன்னார். அமித்ஷா சொன்னாரு.
ஆபரேஷன் மகாதேவ் ஆபரேஷன் மகாதேவ் இவங்க பார்லிமெண்ட்டில் கௌரவ் கோகோய் என்ன சொல்கிறாரு, எங்க மொத கௌரவ் கோகோய் வெளியில் வரும்போது என்ன சொன்னார், எங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லா உண்மைகளையும் நாங்கள் அறிவோம், ஆனால் அரசு தரப்பிலிருந்து அந்த உண்மைகளை வெளியே வெளிவரச் செய்ய வேண்டும் அப்படின்றாரு.
ம். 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 ம்.
பாராளுமன்றத்தில் போயிட்டு என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்களுக்கு உண்மையே தெரியாது, நீங்கள் சொன்னால் தான் தெரியும் அப்படின்னு. எதுக்கு இந்த மாதிரி ரெட்டை வேஷம்?
ம்.
தேவையே இல்லையே. அந் அங்கே தீவிரவாதிகள் என்னாச்சு அப்படிங்கிற அந்த இம்ரான் மசூத் அப்படின்ட்டு ஒருத்தர், எப்படி தான் அந்த இம்ரான் மசூத் மாதிரி ஆளுகள்லாம் நீங்கள் பேச விடுறீங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே.
காங்கிரஸ்காரர்களை கேட்குறேன்.
ம்.
இம்ரான் மசூத் யார் தெரியுமோ? ரெண்டாயிரத்தி பதிமூணில் நரேந்திர மோடி தான் அடுத்த பிரதமர் வேட்பாளருங்கிறத அறிவித்த பிறகு அவரை வந்து நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணி பிரச்சாரம் பண்ணுறார்.
ம். ம்.
பிரதமராக வரத்துக்கு முன்னால் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி மாதம் அவருக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துக்கான ஒரு இது வருது, சுற்று சுற்றுப்பயண இது வருது, திட்டமிடல் வருது.
ம். ம். ஓகே. ம்.
உடனே அவர் சொல்கிறாரு, நரேந்திர மோடி மட்டும் உத்தரப்பிரதேசத்தில் காலை வச்சா போட்டி போட்டி மாறேங்க அப்படின்னாரு, கண்டன் துண்டமாக வெட்டிடுவோம் அப்படின்னாரு.
ம்.
இப்போ உங்களுக்கு நம்ம லோக்கலில் ஒரு அமைச்சர் இருந்தார், தாமோ அன்பரசன் அப்படின்ட்டு ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
அவரும் இதுதான் சொன்னார், மோடியெல்லாம் இங்கே வந்தால் வெட்டி கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசினார். ஆனால் அவர் அவருக்கு எந்த விதமான அவர் நடவடிக்கையும் அவர் மேல் எடுக்கலை டிஎம்கே.
ம்.
காங்கிரஸில் உல்டாவாக என்ன பண்ணாங்க, அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க.
ம்.
அவர் வந்து ஒரு வட்ட செயலாளராக இருந்தார், மாவட்ட செயலாளராக இருந்தார், அதுக்கப்புறமா எம்எல்ஏ ஆனார், இப்போ எம்பியாவே ஆகிட்டார்.
ஓகே. ம்.
ஸோ அவர் கேட்குறாரு, நான்கு தீவிரவாதிகள் இருந்தாங்களே, அந்த நான்கு தீவிரவாதிகள் இப்போ எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார்.
எல்லா நாடே கேட்குது சார். அவர் மட்டும் கேட்கல. நாடே கேட்குது அந்த வார்த்தையை. நான்கு தீவிரவாதிகள், முக்கியமான தீவிரவாதிகள் எங்க?
கேட்டார்.
ம்.
கரெக்டாக அவர் கேட்ட பத்தாவது நிமிஷத்தில் நியூஸ் வந்துருச்சு, ஆப்ரேஷன் மகாதேவில் மூணு பேரை சுட்டுட்டாங்க.
ம். இல்ல, குளிர்கால பனிகா மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆபரேஷன் மகாதேவ் நடக்குது. அப்போ திட்டமிட்டு நம்ம பாராளுமன்றத்தில் பேசியே ஆகணுன்றதுக்காக நடக்குது. யாரோ ஒரு நாலு பேரை கொன்னுட்டு இவங்க தான் அந்த ஆட்கள்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, நீங்கள் எல்லாத்தையுமே இதே மாதிரி சஸ்பெக்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா there is no point.
Sir, operation Sindoor நடந்து கிட்டத்தட்ட மூணு நாலு மாசம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை இல்லை, ஆப்ரேஷன் சிந்தூர் டிஃப்ரெண்ட்டு, ஆப்ரேஷன் மகாதேவுங்கிறது இந்த நாலு இவங்களை மட்டும் வேட்டையாடுறது, அவ்வளோதான்.
இப்போதான் வந்து ம். ஓகே.
அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் புல்வாமா கூட இவராகவே பண்ணினார் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்.
புல்வாமா தாக்குதல் வந்து புல்வாமா தாக்குதல் நாற்பத்தி நாலு இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட போது எலெக்ஷனுக்கு முன்னால் பிப்ரவரி மாதம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி, மார்ச் ஏப்ரல் மே மாதம் எலெக்ஷன் உங்களுக்கு.
ம். ம்.
உடனே இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, வேணும்னே மோடியே பண்ணிட்டார். பிபின் ராவத்துடைய ஹெலிகாப்டரு கொடைக்கானல் போ போயிட்டுருக்கும்போது அது மோ சிகரத்தில் மோதி அந்த அதாவது தட்பவெப்ப நிலை சீதோஷ நிலை சரியில்லைங்கிறதுனால இருட்டில் அது கீழே விழுந்தது.
ஓகே.
அதுக்கு கூட இவங்க என்ன பண்ணாங்க, உடனே பிரதமர் மோடி வேண்டும் என்று அவரை சாகடித்து விட்டார்.
ம்.
இந்த மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து அர்த்தமே கிடையாது.
ம்.
இதுக்கு வந்து நம்ம பதில் சொல்லவே அவசியம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னுல இந்திரா காந்தி ஆட்சியின் போது இதே போல பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தது. அப்போ அமெரிக்கா எங்கள் மீது பல்வேறு அழுத்தங்களை தெரிவித்தது. அதுக்கெல்லாம் நாங்கள் அடிபணியல அப்படி சொல்லிட்டு ராகுல் காந்தி பேசுறாரு.
அமெரிக்கா வந்து அடிப்பயணி அணி அடிபணியிலங்கிறது பாயிண்ட் கிடையாது.
ம்.
அமெரிக்கா வந்து செவன்த் ஃப்ளீட். நான்லாம் சின்ன பையன் அப்போ நான் வந்து டெய்லி பேசிஸில் அந்த நியூஸ் வரும், ஆல் இண்டியா ரேடியோவில் நியூஸ் வரும், தினத்தந்தி ஹிந்துலெல்லாம் படி படிப்போம் அப்போல்லாம்.
ம். ஓகே. ம்.
செவன்த் ஃப்ளீட் வராது. செவன்த் ஃப்ளீட்டுங்கிறது அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கப்பற்படை, கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் வீரர்கள் இருக்கிற படை.
ம். ஓகே.
அவங்க வந்து வங்காள விரிகுடா கடலுக்குள்ளே வருவோம் அப்படின்ட்டு இந்து மகா சமுத்திரத்தை நிறுத்தி வச்சுருந்தாங்க அவங்க.
ம்.
உடனே ருஷ்யா என்ன பண்ணிச்சு, எங்களுடைய கப்பற்படை அங்கே வரும் அப்படின்னாங்க.
ம்.
உடனே இவங்க என்ன, அதாவது இவங்க வந்து மேற்கு பக்கத்துலேருந்து வராங்க, இவங்க வந்து கிழக்கு பக்கத்துலேருந்து வராங்க. இந்து மகாசமுத்திரத்தில் தான் மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக தான் இவங்க வந்தாகணும்.
ம். ம்.
இவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே அமெரிக்க படை பின்னால் திரும்பி போயிடுச்சு.
ம்.
அமெரிக்க படையை விரட்டினாங்க, விரட்டி அடித்தாங்க.
ம்.
அதாவது அவங்க வந்து சவுத்தா ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய தென்கோடி வழியாக போகிற வரைக்கும் அவங்க விடலை.
ம்.
அப்படி தான் அமெரிக்க படை வாபஸ் வாங்கிக்கிச்சு.
ஓகே.
அமெரிக்கா வாபஸ் வாங்கிட்டே தவிர இந்திரா காந்தியினால் வாபஸ் வாங்கலை. ஆனால் இந்திரா காந்தி எந்த விஷயத்துலையுமே அது கவலைப்படலை.
சார், இந்திரா காந்தி ரஷ்யாவோட இணக்கமா இருந்ததுனால தானே சார் அது வாபஸ் வாங்குனாங்க.
இந்திரா காந்தி
இல்லன்னா முடிஞ்சிருக்குமா?
ஆமாம் கரெக்டு, இந்திரா காந்தி நாம் ஒத்துக்கிறோமே நாம் ஒத்துக்கிறோமே அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
ம். இப்ப இந்திரா காந்திக்கும் அதுல ஒரு பங்கு இருக்குல்ல? ம். ம்.
அதுக்கும் ஆபரேஷன் சிந்தூருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா
இல்ல, அமெரிக்காவோட அழுத்தத்த உங்களால தாக்கு பிடிக்க முடியல, தாங்க முடியல.
யாரோட அழுத்தத்தை?
அதனால நீங்க வாபஸ் வாங்கிட்டீங்க.
ட்ரம்ப்போட அழுத்தத்தையா?
ஆமா.
ட்ரம்ப்போட அழு ட்ரம்ப்போட அழுத்தம் பயங்கரமாக இருந்தாலும் கூட இவங்க அதை பற்றி கவலையே படலையே.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து பாகிஸ்தான் மக்கள், பாகிஸ்தான் ஹாஸ்பிட்டல்ஸு, பள்ளிக்கூடங்கள், அவங்களுடைய இந்த வணிக வளாகங்கள் அதெல்லாம் தேவை கிடையாது.
ம். சரி, ஓகே. ம்.
நம்மளுடைய எய்ம் என்ன? அதுக்கு தான் ஃபஸ்ட்டு டே அந்த மூணு பெண்கள் அந்த மூணு பெண்கள் வந்து ப்ரீஃப் பண்ணாங்க.
ம்.
ரெண்டு பெண்களை ப்ரீஃப் பண்ணாங்க இல்லையா?
ஓகே. ஆமா. ம்.
அப்போவே அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுடைய டார்கெட்டு ரொம்ப மினிமம் தான். இன்றைக்கி வந்து வார் வந்து அந்த மாதிரி லார்ஜ் லெவல்லலாம் பண்ண முடியாது.
ம். ம்.
சிவிலியன்ஸ் எல்லாம் அடித்து கொள்வது, இந்த ஹமாஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க, அப்படி கிடையாது.
ஓகே. ம்.
நம்மளுக்கு வேண்டியது தீவிரவாத முகாம்களை எடுப்போம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒம்பது தீவிரவாத முகாம்களை கம்ப்ளீட்டாக சிதற அடிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க வந்து நெக்ஸ்ட்டு நைட்டு நானூறு ட்ரோன்ஸ் அவங்க அனுப்புகிறாங்க. அதுவும் with Turkey, Turkey drones operated by Turkey people.
ம்.
துருக்கி ஆளுங்களே வந்து, ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ட்ரோனை ஓட்டக்கூட தெரியாது.
ம். ஓகே.
ஆனாலும் அவங்களே வந்து பண்ணும்போது தான் இவங்களுக்கு இன்னும் கோபம் வருது. சரிடா அதை போட்டு அடிச்சிடலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி நைட்டு திருப்பி போயிட்டு அடிக்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒம்பது விமான நிலையங்களுடைய ரன்வே ஃபுல்லாக டேமேஜ்டு.
ம்.
அந்த டெப்ரி வெளியில் போய் பறந்து கீழே விழுறதுனால அக்கம் பக்கத்தில் இருக்கிற விமானங்கள் எல்லாமே பழுதாகி விட்டன. இன்னைக்கு பாகிஸ்தானில் என் விமானப்படையில் ஒரு விமானம் கூட மேலே ஏறி பறக்கக்கூடிய நிலையில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே.
அதனால் அவங்க யா இதுக்காக யாரும் பயப்படவே இல்லை. நம்மளுடைய லிமிட்டெட் பர்பஸ் அவ்வளோதான் இருந்தது, நம்ம அதை அச்சீவ் பண்ணணும், அதோட முடிஞ்சு போச்சு.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி சார்.
Thank you.